தூத்துக்குடியில் இந்தி திணிப்பு எதிர்ப்பு விளக்க துண்டு பிரசுரங்களை மாநகராட்சி சுகாதார குழு தலைவர் எஸ். சுரேஷ்குமார் தலைமையில் மாவட்ட பிரதிநிதி சக்திவேல், வட்டச் செயலாளர் சைவ திரு கீதா மாரியப்பன் உள்ளிட்ட திமுகவினர் பொதுமக்களுக்கு விநியோகம் செய்தனர். தமிழக சட்டமன்றத்தில் இந்தி திணிப்புக்கு எதிராக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இந்த தீர்மானம் குறித்து பொதுமக்களுக்கு விளக்கும் வகையில் மாநிலம் முழுவதும் இந்தி திணிப்பு எதிர்ப்பு தீர்மானம் விளக்க பொதுக்கூட்டம் நடத்த முதல் அமைச்சரும் திமுக தலைவருமான மு.க. ஸ்டாலின் அறிவுறுத்தியுள்ளார். அதன்படி தூத்துக்குடி வடக்கு மாவட்ட திமுக சார்பில் தூத்துக்குடி சிதம்பரம் நகர் பஸ் நிறுத்தம் அருகே இந்தி திணிப்பு எதிர்ப்பு தீர்மானம் விளக்க பொதுக்கூட்டம் நடைகிறது. மேலும் இது குறித்து பொதுமக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் இந்தி திணிப்பு எதிர்ப்பு தீர்மானம் குறித்து விளக்க துண்டு பிரசுரங்கள் விநியோகிக்கும் நிகழ்ச்சி கடந்த சில தினங்களுக்கு முன்பு தூத்துக்குடி வடக்கு மாவட்ட திமுக செயலாளரும் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சருமான கீதா ஜீவன் பொதுமக்களுக்கு துண்டு பிரசுரங்களை விநியோகம் செய்து தொடங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து தூத்துக்குடி 39வது வார்டு பகுதியில் மாநகராட்சி சுகாதார குழு தலைவரும் பகுதி செயலாளருமான எஸ். சுரேஷ்குமார் தலைமை தாங்கினார். 39வது வட்டச் செயலாளர் சைவ கீதா செல்வ மாரியப்பன் முன்னிலை வகித்தார். இதில் மாவட்ட பிரதிநிதி தர்ம சக்திவேல் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு ஒன்றிய அரசு தமிழகத்தில் இந்தி திணிப்பு குறித்து விளக்க துண்டு பிரசுரங்களை வழங்கினார். தொடர்ந்து தூத்துக்குடி பத்ரகாளி அம்மன் கோவில் தெரு, சிவன் கோவில் மேலரத வீதி, கீழரத வீதி, தேரடி, தெப்பக்குளம், மாரியம்மன் கோவில் தெரு, செல்வி ஜே தெரு, சிவன் கோவில் தெரு உள்ளிட்ட 39வது வார்டு பகுதியில் வீடு வீடாகச் சென்று இந்தி திணிப்பு குறித்து துண்டு பிரசுரங்களை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் திமுக வட்டத் தலைவர் கணேச பாண்டியன், பகுதி துணை அமைப்பாளர் அல்லாபிச்சை, வட்ட பிரதிநிதிகள் செல்வகுமார், கார்த்திக், இளங்கோ, பொன்ராஜ், இளைஞரணி ராஜா, சுரேஷ்குமார், ராஜசேகர் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
ஜிஎல்எஸ்சி தமிழின் இனிய சொந்தங்களே அனைவருக்கும் வணக்கம். ஒன்றிய அரசு, நம்ம தலைவர் ஒரு மரியாதை நிமித்தமாக ஒன்றிய அரசு என்று தான் குறிப்பிடுகிறார். இருந்தாலும் இது ஒன்றிய அரசு அல்ல. இந்தியாங்கிற பெயரே முதல்ல தவறானது. இந்தியா நீங்கள் அனைவரோட பாஸ்போர்ட்டை பார்த்தா தெரியும், அதில் ரிப்பப்ளிக் இந்தியான்னு தான் இருக்கும். இது ஒரு குடியரசு இந்தியா. ஆக இஸ்லாமிய, கிறிஸ்தவ, இந்துக்களுடைய கூட்டாட்சி முறை தான் இந்தியா. இதிலே ஏற்கனவே தமிழ்நாடை பொறுத்தளவிலே ஐயா பெரியாருடைய தலைமையிலும் அறிஞருடைய அண்ணா தலைமையிலும் எத்தனையோ கலைஞர் தலைவர் தலைமையிலும் எத்தனையோ போராட்டங்களை இந்த மொழிப்போர் கண்டிருக்கிறது. இந்தி மொழி என்பதை யாரும் மறுக்கவில்லை.
பிடித்தம் இருந்தால் எத்தனை மொழிகளை கற்றுக்கொண்டாலும் கற்றுக்கொள்ளலாம். ஆனால் இந்தி மொழியை திணிப்பதைத்தான் தலைவர் அவர்கள் எதிர்க்கிறார்கள். ஆகவே மீண்டும் ஒரு மொழிப்போர் போராட்டத்தை இந்த தேசத்திலே உருவாக்கிட வேண்டாம் என்பதை பணிவோடு ஒன்றிய அரசுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம்.
தலைவர் மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவருடைய ஆணைக்கு இணங்க இந்த இந்தி எதிர்ப்பு இயக்கமானது தமிழகம் முழுவதும் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. தூத்துக்குடி வடக்கு மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் கனிமொழி கருணாநிதி நம்மளுடைய பாராளுமன்ற உறுப்பினர் அவருடைய அறிவுறுத்தலின்படியும், நமது மதிப்பிற்குரிய மாவட்ட செயலாளர் அருமை அக்கா கீதா ஜீவன் அவருடைய வழிகாட்டுதலின்படியும், மாநகரத்தினுடைய தந்தை தலைமை செயற்குழு உறுப்பினர் அன்பிற்குரிய அண்ணன் ஜெகன் பெரியசாமி அவருடைய ஆலோசனையின்படியும், 39வது வார்டு மாமன்ற உறுப்பினர் அன்பிற்குரிய அண்ணன் சுரேஷ்குமார் அவர்கள் தலைமையிலே அண்ணன் ஆன்மீக செம்மல் 39 வட்ட திமுக செயலாளர் கீதா செல்வமாரியப்பன் அவருடைய முன்னிலையிலே இந்த இந்தி எதிர்ப்பு இயக்கத்தினுடைய துண்டு பிரச்சார இயக்கமானது இந்த தமிழக மக்களுக்கு விநியோகிக்கப்படுகிறது. இதனுடைய காரணம் என்னவென்று சொன்னால், தலைவர் கலைஞர் அவர்கள் தன்னுடைய ஆட்சி காலத்திலேயே பேரறிஞர் அண்ணா அவருடைய வழிகாட்டுதலின்படியிலே இந்த இந்தியானது தமிழக மக்களின் மத்தியில் திணிக்கப்பட்டது என்ற ஒரே காரணத்திற்காக எதிர்ப்பாக குரல் கொடுத்து அந்த இந்தி மொழி எதிர்ப்பு போராட்டத்திலே தமிழகத்தினுடைய எண்ணற்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் தன்னுயிர் ஈத்தார்கள். அவர்களுடைய நினைவாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே ஜனவரி 25ஆம் தேதி அன்று மொழிப்போர் தியாகிகளுடைய கூட்டம் சிறப்பாக ஒவ்வொரு ஆண்டும் அனுசரிக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையிலே இன்றைய இருக்கக்கூடிய ஒன்றிய அரசானது தமிழக மக்கள் மத்தியிலேயே இந்தியை ஒரு ஆட்சி மொழியாகவும் அலுவலக மொழியாகவும் திணிப்பதற்கு ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறது. இதை எதிர்க்கின்ற வண்ணத்திலே நம்முடைய தலைவர் கலைஞர் அவருடைய வழிகாட்டுதலின்படி நம்முடைய மாண்புமிகு தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவருடைய ஆணைக்கிணங்க இந்த மாவட்டம் ஃபுல்லாகவும் இந்த வார்டுகள் ஃபுல்லாகவும் நாங்கள் இந்தியை எதிர்த்து, இந்தியை எதிர்ப்போமே தவிர இந்தியை நீங்கள் திணிக்கவும் கூடாது, எங்கள் மக்களை நீங்கள் வற்புறுத்தி படிக்க சொல்லக்கூடாது என்ற துண்டு பிரசுரங்களை மக்கள் மத்தியிலே விநியோகித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த ஆற்றல் மிகு இந்த இந்திய எதிர்ப்பு போராட்டமானது மாபெரும் வெற்றி அடையும். இந்த குரல் ஒன்றிய அரசுக்கு நாங்கள் எச்சரிக்கை விடுக்கின்ற ஒரு குரலாகத்தான் இருக்கும் என்று சொல்லி இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.